வணக்கம், நான் உங்கள் அபிஜித். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி, அதாவது திண்டுக்கல், நத்தம், ஆத்தூர், நிலக்கோட்டை, ஒட்டஞ்சத்திரம், பழனி இப்படி ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவில் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உடனே நம்ம நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படின்றனால இங்கே பாருங்கள், நாம் தமிழர் கட்சி தான் ஜெயிக்க போகுது, இங்கே பார்த்தீங்கன்னா எங்கிட்டு திரும்பினாலும் மக்கள் நாம் தமிழர் நாம் தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் உண்மையில தரவுகளின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவில் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் பதினாறு லட்சம் வரைக்கும் வாக்காளர்கள் இருந்தாலும் கூட சராசரியாக பத்துலேருந்து பதினோரு சதவீதம் தான் வாக்குகள் பதிவாயிட்டே இருக்குது. அதில் ஒரு மூணு லட்சம் வாக்குகள் வெற்றி வரைக்கும் பெற்றவங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒன்றரை ஒன்றரைக்கு மேலே ரெண்டு வரைக்கும் வரவங்க இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் வந்து தேர்தல் ஒரு சராசரியாக இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. கடந்த முறை மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மட்டும் ஏழு லட்சம் வாக்குகள் பெற்று திமுகவை சேர்ந்த வேலுச்சாமி அவர்கள் வெற்றி பெறாரு. அந்த முதல் வெற்றியாளருக்கும் இரண்டாவது இடத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் இருந்துச்சு. இது வந்து திண்டுக்கல்லினுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு விதிவிலக்கான ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு இடையில ரொம்பவே சொற்பமான கேப் தான் இருக்கும். ஆனால் இந்த அந்த தேர்தலில் மட்டும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. அதற்கு காரணம் பாமக வந்து அதிமுகவோட கூட்டணியில் இங்கே போட்டியிட்டதான். பாமகவுக்கு இங்கே மிகப்பெரிய ஒரு பேஸ் எதுவும் இல்லாதனால அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் இங்கு நேரடியாக எந்த பெரிய கட்சியுமே போட்டியிடல, எல்லாமே கூட்டணி கட்சிகள் தான் இங்கே போட்டியிடுறாங்க. திமுகவுடன் கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இங்கே போட்டி போடுறாங்க, அதிமுகவோடு கூட்டணி நிற்கக்கூடிய எஸ்டிபிஐ இங்கே போட்டிடுறாங்க, அப்புறம் பிஜேபியுடன் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாமக போட்டிடுறாங்க. இதில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தனிச்சு இங்கே களம் காண்றாங்க. இதை பார்க்கும்போதே ஒரு சாதகமான சூழ்நிலை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எந்த ஒரு பெரிய கட்சியும் இங்கே நேரடியாக போட்டி போடல, எல்லாமே வந்து அவங்களுடைய உதிரி கட்சிகள் தான் போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்கும் போது இதுவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பக்கம் மக்களை திருப்புவதற்கு ஒரு நல்ல சாதகமான சூழல் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் என்பது ஒரு பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதி. எப்படி கோயம்புத்தூரோ, கோயம்புத்தூருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லையும் இஸ்லாமிய சொந்தங்கள் ரொம்ப அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அதே போல் கிறிஸ்தவ மக்களும் இங்கே அதிகமாக இருக்காங்க. எல்லாருமே வந்து சமமாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நெருக்கமாகவே வாழக்கூடிய ஒரு இடம் தான். இங்கே சமூக அடிப்படையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடி அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா இங்கே வன்னியர்கள் இருக்காங்க, முக்குலத்தோர் இருக்காங்க, பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவங்க சொன்ன இருக்காங்க. இப்படி எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் இங்கே பரவலாக எல்லா இடங்கள்லையுமே இருக்காங்க. ஸோ இந்த கம்யூனிட்டி வந்து திண்டுக்கல்ல அதிகம், இந்த கம்யூனிட்டி வந்து குறைவு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லாருமே ஈக்குவலாக இருக்காங்க, இஸ்லாமியர்களும் பெரும்பான்மை இருக்காங்க. அப்படின்னும் போது இது ஒரு பலதரப்பட்ட பகுதி. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பும் அப்படி தான். இங்கே கொடைக்கானல், சிறுமலை அப்படின்ற மாதிரி ரொம்ப குளிரான மலைப்பகுதியும் இருக்குது. அப்புறம் நத்தம், அப்புறம் நிலக்கோட்டை, ஆத்தூர் இந்த மாதிரி நல்ல செழிப்பான பகுதிகளும் இருக்குது. அதே போல் இங்கிட்டு வேடசந்தூர், குஜிலியம்பாறை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப தரிசு நிலங்கள், வறட்சியான பகுதிகளும் இருக்குது. மக்கள் எப்படி பல பலதரப்பட்டு இருக்காங்களோ அதே போல் நிலப்பரப்பும் இங்கே திண்டுக்கல்லில் பலதரப்பட்டு இருக்குது தான். அந்த திண்டுக்கலுடைய அந்த உளவியல் வந்து யாரோட போய் சேரும் அப்படின்றதே எப்போதும் கணிக்கவே முடியாது. இங்கே வந்து இந்த சட்டமன்ற தொகுதியில் இந்த ஆறு தொகுதியில் மூன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், இது நத்தம், திண்டுக்கல், நிலக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கைப்பற்றியிருக்காங்க. அதே போல் ஆத்தூர், ஒட்டஞ்சத்திரம், பழனி இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக கைப்பற்றி வச்சுருக்காங்க. ஓ இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ரெண்டுமே ஒரு ஓரளவு ஈக்குவலாக தான் போயிட்டுருக்க மாதிரி தெரியும். அதே போல் இந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க, கம்யூனிஸ்ட் வெற்றி பெற்றிருக்காங்க, திமுக வெற்றி பெற்றிருக்காங்க, அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க, இப்படின்ட்டு மாறி மாறி தான் வெற்றி பெற்றுக்கிட்டே வராங்க. ஃபிக்ஸடாக இவங்க தான் தொடர்ந்து வந்து வெற்றி பெற்றாங்க, ஃபிக்ஸடாக இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லை. மாறி மாறி அந்த கால சூழ்நிலை, கள நிலவரங்களை பொறுத்து இங்கே ஆட்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான். இந்த ஃபிக்ஸடாக இவங்க தான் இவங்க தான் பெரும்பான்மை அப்படின்னு ஒரு ஒரு மன்னராட்சி மாதிரி இல்லாமல் தொடர்ந்து வந்து மாறிக்கிட்டே வரதும் இங்கே திண்டுக்கலுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். சரி, இங்கே நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவில் இருக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினர் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்களுடைய முதல் தேர்தலை சந்தித்து இந்த ஆறு தொகுதியிலும் வாங்கிய வாக்குகள் என்பது வெறும் பத்தாயிரம் தான். அதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்க தேர்தலை சந்தித்து வாங்கின வாக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தைந்தாயிரம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு அஞ்சு மடங்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு என்பது வளர்ந்துருக்கு. இதற்கிடையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் மன்சூர் அலிகான் இங்கே வந்து போட்டியிட்டார். அவர் வாங்கின வாக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஐம் ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கினாங்க. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு சொல்லிக்கிறபடியான ஒரு வாக்கு தான். இந்த மாதிரி ஓரளவு குரோத் இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை பகுதியில் முதல் தேர்தலிலே சராசரி ஐயா நாலாயிரம் வாக்குகளுக்கு மேலே வாங்கினாங்க. நிலக்கோட்டை என்பது தனி தொகுதியாக இருந்தாலும் அங்கே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல பேஸ் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலையும் அதிகமான வாக்கு யார் வாங்கியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா நிலக்கோட்டை தான். நிலக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பரவலான ஒரு கட்டமைப்பு இருக்குது. இளைஞர்கள் களப்பணியாளர்கள் இளைஞர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. அது வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையை அங்கே ஏற்படுத்தி வச்சிருக்கு. நிலக்கோட்டை எப்போதுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல பேஸ் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. அதே போல் மற்ற இடங்கள்லையும் இப்போ நீங்கள் நத்தம் சிவசங்கரன் எடுத்தீங்கன்னா முதல் தேர்தலில் அவங்க ரெண்டாயிரத்துக்கும் குறைவாக தான் வாக்கு வாங்கினாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வாக்குகள். அதே மாதிரி திண்டுக்கல்லையும் ரெண்டாயிரம் தான் இருந்துச்சு, அப்புறம் பதினஞ்சாயிரம், ஆத்தூரில் பதினேழாயிரம், இப்படி நிறைய இடங்களில் டப்புன்னு ஒரு பெரிய பூம் இருந்துச்சு. இதே போல் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஒட்டஞ்சத்திரம், பழனி எடுத்துக்கிட்டிங்கன்னா வாக்கு அவங்க பெற்றது வந்து ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, ஒரு நாலாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய குரோத் என்பது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதற்கு காரணம் அங்கே இருந்த சிப்காட் ஒன்று மக்களுடைய நிலங்களை அபகரித்து சிப்காட்டை உருவாக்குறதுக்கான வேலைகளை அவங்க பார்த்தாங்க. அதை தடுத்து நாம் தமிழர் கட்சியினர் மிகப்பெரிய களப்போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அவங்களோட சிப்காட் எதிர்ப்பு இயக்கம்னு ஒரு இயக்கத்தை மக்கள் க கண்டு அந்த இயக்கமும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்று அந்த சிப்காட் வராமல் தடுத்தாங்க. அதுபோக அந்த ஒட்டன்சத்திரம் பகுதியில் நிறைய இடங்களில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு சட்ட போராட்டம் நடத்தி மக்கள் திரள் போராட்டங்களை நடத்தி அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றி நிறைய இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து ஒட்டன்சத்திரம் பகுதியில் நாம் தமிழர் கட்சியினரை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவங்கள்னே சொல்லலாம். க வாக்குகள் கம்மியாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய களப்பணி என்பது மிகப்பெரிய அளவில் இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு இன்னைக்கு நிலவரப்படி நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்று நிலவரப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் இருக்குது. எப்போதும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பூம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே மடங்குகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும் இல்லையா? அந்த லாஜிக் படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலவரத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி மூணு ஒன்று புள்ளி அஞ்சு அதாவது ஒன்றரை லட்சம் வாக்குகள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய கையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கூலாக வந்து இந்த வாக்குகளை நம்ம இந்த தேர்தலில் அச்சீவ் பண்ணிட முடியும். அந்த அளவுக்கு கள நிலவரம் என்பது மாறி இருக்குது. ஏன்னா இதற்கு முன்பாக திமுகவினுடைய அந்த அரசியல் அப்படின்றது நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஏன்னா கடந்த பத்தாண்டுகளாக அவங்க வந்து கூப்பில் தான் இருந்தாங்க. நான் பழைய ஆளுகளாக மறந்துட்டாங்க. அதனால் அதிமுகவுக்கு மாற்றா திமுக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி திமுகவை பெரும்பாலான அளவில் வெற்றி பெற செஞ்சாங்க. இந்த ரெண்டு மூன்று ஆண்டுகள் ஆட்சியில் இவங்களை ஏன்டா கொண்டு வந்தோம் அப்படின்ற அளவில் மக்களை யோசிக்க வச்சுட்டாங்க. இந்த திமுக எதிர்ப்பு, அதிமுக மீது இருக்கக்கூடிய நேச்சுரலான அதிருப்தி, அதுபோக பார்த்தீங்கன்னா இங்கே பாமக போட்டியிடுது. நார்மலாகவே பாமகவுக்கு இங்கே ஒரு பேஸு அப்படின்றதே கிடையாது. ஏன்னா கடந்த முறை தேர்தலில் மணிக்கூண்டு பகுதியில் பாமகவினர் வந்து பெரிய கூட்டம் போடுறாங்க. அதில் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேச வராரு. அவர் பேச வரும்போது அங்கே கூட்டத்தில் யாருமே இல்லை. கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக காரங்களும் வரல, பாமக கட்சியை சார்ந்தவங்களும் அங்கே வரல. கூட்டமே இல்லாத இடத்துல என்னடா பேசுறதுன்னு சொல்லிட்டு ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எந்திரிச்சு கிளம்பி போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் இங்கே திண்டுக்கல்ல இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் மிகப்பெரிய அளவில் இருக்கனால நேச்சுரலாகவே இந்த பிஜேபி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. மக்களும் பெரும் எல்லா சமூக மக்களும் வந்து பிஜேபியை வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திண்டுக்கல்ல அது எதிர்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு நேச்சுரலாக இந்த பேஸும் கிடையாதுன்ற போது பாமக ரொம்ப சொற்பமான வாக்குகள், ஒரு லட்சத்துக்கு குறைவாக தான் அவங்க வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இருக்காங்க. கம்யூனிஸ்ட்டுக்கு திண்டுக்கலுக்குள்ள ஒரு நல்ல பேஸ் இருக்குது. கம்யூனிஸ்டினுடைய கோட்டைன்னே சொல்லலாம். திண்டுக்கல்ல தொடர்ந்து பல முறை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இப்போ நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே தேஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். கடந்த முறை இதே கூட்டணியில் தான் திண்டுக்கல் தொகுதியில் கம்யூனிஸ்டுகள் வந்து போட்டியிட்டாங்க. அப்போ வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தான் வந்து வெற்றி பெற்றாங்க. இரண்டாம் இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுச்சு கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டோட பேஸ் என்பது திண்டுக்கல் தொகுதியில் மட்டும்தான் இருக்கே தவிர மற்ற தொகுதியில் அவங்களுடைய பேஸ் என்பது ரொம்பவே குறைவு. அங்கே அவங்க திமுகவை நம்பி தான் இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு பாதகமான சூழ்நிலை தான் இந்த கம்யூனிஸ்டினுடைய கூட்டணிக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ. எஸ்டிபிஐ ஏன் இங்கே வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். அவங்க இஸ்லாமிய சொந்தங்களுடைய வாக்கை இலக்காக வச்சு தான் வந்திருக்காங்க. ஆனால் அதிமுகவின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, அதிமுக இப்போ இருக்கக்கூடிய அந்த பலவீனமான சூழ்நிலை அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு பாதகமான சூழ்நிலை அப்படின்றதான் உண்மை. ஸோ எல்லா விதங்களில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இங்கே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இறங்கி விளாட்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்னும் நம்ம டஃப் கொடுத்தோம்னா அது ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றது. இன்றைக்கி நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடம் வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒன்றரை லட்சம் ஓட்டுன்ற போது நம்ம இன்னும் கொஞ்சம் டஃப் கொடுக்கும்போது ரெண்டு நெருக்கி வரும்போதே, ஏன்னா இங்கே நான்முனை போட்டி நடக்க போகுது அப்படின்னும் போது வாக்குகள் என்பது பிரியும். அப்போது நம்ம இரண்டாவது இடத்துக்கு நம்ம ஈஸியாக வந்துட முடியும். ஆனால் இந்த ரெண்டாவது இடத்துலேருந்து நம்ம மூணாவது இடம், இந்த ஒன்றரை லட்சம் வாக்குகளுக்கு மேலே நம்ம அந்த வாக்குகளை வாங்குறதுக்கு மிகப்பெரிய அளவில் களப்பணி செய்யணும், மிகப்பெரிய அளவில் போராடணும். அது அது மட்டும் இல்லாமல் இந்த கள சூழல் எப்படி மாறுது அப்படின்றத பொறுத்து, ஒருவேளை வந்து எஸ்டிபிஐ வந்து அதிமுகவோட சின்னத்திலேயே போட்டிடுறாங்க, ரெட்டையிலேயே போட்டிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து நாம் தமிழர் கட்சியினர் நல்லா போட்டி போட்டாங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இங்கே திண்டுக்கல் தொகுதியில் கொண்டு வர முடியும். எல்லாரும் கவனிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக திண்டுக்கலை மாற்ற முடியும். ஏன்னா அந்த கள சூழல் அப்படி இருக்குது. நமக்கு இன்றைய நிலவரப்படி ரெண்டாவது இடம் உறுதியாக இருக்குது. நம்ம முதல் இடத்துக்கு போகிறதுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்மளோட தேர்தல் வியூகத்தை எப்படி அமைக்க போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அந்த வெற்றி என்பது இருக்குது. அதையும் ரொம்ப உற்சாகமாக தான் நாம் தமிழர் கட்சியினர் இந்த தேர்தலை பார்க்குறாங்க. இப்போ நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளரும் மாற்றப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த கள சூழல் நாம் தமிழர் கட்சிக்கு ச சாதகமாக இருக்குன்ற போது நம்ம முதல் இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டை போடணும் அப்படின்னு சொல்லி கைலைராஜன் அவர்கள், மருத்துவர் கைலைராஜன் அவர்களை வேட்பாளராக போட்டிருக்காங்க. இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப அழகான ஒரு ப்ரொஃபைல் இருக்குது. இவர் வந்து அரசு மருத்துவராக இருந்திருக்காங்க, தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்துருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா மக்களுக்கு இலவசமாக மருத்துவ சேவையும் செஞ்சிருக்காரு. நிலக்கோட்டை ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் இவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஒரு இலவச மருத்துவ சேவை செய்கிறதுனால இவர் மீது ஒரு மக்கள் மருத்துவர் அப்படின்ற அளவில் மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இவர் மேலே இருக்குது. ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு ஃபேஸ் இந்த ரெண்டு தொகுதிகளில். நீண்ட நாட்களாகவே நாம் தமிழர் கடந்த மூன்று ஆண்டுகளாகவே நாம் தமிழர் கட்சியில் வந்து பயணிக்கக்கூடியவராக இருக்கார். அவரால் முடிந்த பொருளாதார உதவி, அவரால் முடிந்த களப்பணிகளை கட்சிக்காக செய்துக்கிட்டு இருந்த அவர் தான் அந்த மருத்துவர். ஸோ இப்போ அவரை மாற்றிருக்கிறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கூடுதல் உற்சாகத்தை இங்கே நாம் தமிழர் கட்சியினருக்கு கொடுத்துருக்கு. ஸோ இதை வைத்துக்கொண்டு எப்படி நம்ம அந்த தேர்தல் அணுகலாம் அப்படின்றதையும் திட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியை இப்போ நிறையா ஸ்டார் கேண்டிடேட் இருக்காங்களே நாம் தமிழர் கட்சியில், அவங்களுக்கு இணையாக திண்டுக்கலை திரும்பி பார்க்கும் விதமாக இந்த தேர்தல் அமையும். திண்டுக்கல்லில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை இந்த தேர்தல் கொடுக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இதுதான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.